பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்று மக்களுக்கு சேவைகளை செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் எதிர்க்கட்சிகள் பிரதமர் நரேந்திர மோடி பதவி விலகப் போகிறார் என்ற ஒரு புது புரளியை கிளப்பியிருக்கிறார்கள். இதனை தகர்த்து உடைக்கும் வேளையில் RSS அதிரடியாக புது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் RSS அமைப்பின் தலைமையகம் இருக்கிறது. இங்கு நேற்று சென்றிருந்த பிரதமர் நரேந்திர மோடி RSS நிறுவனர் KP Hedgewar, அதன் இரண்டாம் தலைவர் MS Golwalkar ஆகியோரின் நினைவிடங்களில் மரியாதை செலுத்தினார். இதன் பிறகு அங்கு வைக்கப்பட்டுள்ள அம்பேத்கரின் அஸ்திக்கு மரியாதை செலுத்தினார். மேலும் மாதவ் நேத்ராலயா கண் மருத்துவ நிறுவனம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் புதிய விரிவாக்க கட்டிடத்திற்கும் அடிக்கல் நாட்டி விழாவில் உரையாற்றினார். மோடி பிரதமராக பதவியேற்றதற்கு பிறகு, அதாவது கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் முதன்முறையாக RSS தலைமை அலுவலகம் சென்றிருந்தார். இந்த நிலையில் உடனடியாக இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய சிவசேனா UBT கட்சியின் மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் கடந்த 11 ஆண்டுகளில் மோடி ஒருபோதும் RSS தலைமையகத்திற்கு சென்றதில்லை, தற்போதுதான் அவர் சென்றிருக்கிறார். அவருடைய ஓய்வு விண்ணப்பத்தை அளிக்க அவர் சென்றிருக்கலாம். RSS அமைப்பு இந்த நாட்டின் தலைவரை மாற்ற விரும்புவதாகவே நான் நினைக்கிறேன். பிரதமர் மோடியின் பதவிக்காலம் முடிந்துவிட்டது. அவர்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். பாஜகவிற்கும் அடுத்த தலைவரை தேர்வு செய்ய விரும்புகிறார்கள். அதனால் மோடி 75 வயதில் ஓய்வு பெறுவார் என்பது தெளிவாகிறது. எனவே அடுத்த பிரதமரை RSS தான் தேர்வு செய்யும். அடுத்த பிரதமர் மகாராஷ்டிரத்தைச் சேர்ந்தவராக இருப்பார். இது குறித்து விவாதிக்கவே RSS அலுவலகத்திற்கு வர மோடிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் சஞ்சய் ராவத்தின் கருத்திற்கு பதிலடி கொடுத்திருக்கும் மகாராஷ்டிர முதல்வர் DevendraFadnavis புதிய பிரதமரை தேட வேண்டிய அவசியம் இல்லை என்றும் 2029ஆம் ஆண்டிலும் மோடி மீண்டும் பிரதமர் பதவியில் நீடிப்பார் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மோடி எங்கள் தலைவர், அவர் தொடர்ந்து பதவியில் இருப்பார். நமது கலாச்சாரத்தில் தந்தை உயிருடன் இருக்கும் போது வாரிசுரிமை பற்றி பேசுவது பொருத்தமற்றது. அது முகலாய கலாச்சாரம். அதை பற்றி விவாதிக்க தற்போது நேரம் வரவில்லை என விளக்கமளித்தார். ஆனாலும் எதிர்க்கட்சிகள் பிரதமரை மாற்றப் போகிறது RSS என கொண்டாடத் தொடங்கினர். இந்த சூழலில் நாக்பூரில் இருந்த மூத்த RSS தலைவர் சுரேஷ் பயாஜி ஜோஷி புதிய பிரதமர் குறித்த எந்த பேச்சும் எடுக்கவில்லை என்றும் இது குறித்து தனக்கு ஏதும் தெரியாது என பதிலடி கொடுத்திருக்கிறார். RSS தலைமை பிரதமர் மோடியை மாற்ற இதுவரை யோசித்ததில்லை என்றும் மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்து வருகிறார். அதனால் தற்போது வரை எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை என டெல்லி வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.